திருச்சிற்றம்பலம்.
திருவண்டப் பகுதி. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனு கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன் இல்நுழை கதிரின் துன்னணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பே ஊழியும் நீக்கமும் நிலையும் சுக்கமொடு தூலத்து சூறை மருதத் எரியது வழியின் கொட்க பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கருப்ப கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோர் அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் தின் திரு தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீ வானில் கலப்பு வைத்தோன் மேதர் காலில் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சு நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று என்னை பல கோடி என்னை பல பிறவும் அனைத்தன தௌவையின் அடைத்தோனத்தான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னே இல்லோன் தானே காண்க ஏன தொல்லையிரு அணிந்தோன் காண்க காண புலி உரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைத்தோறும் நினைத்தோறும் நாற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்று அவையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரம்மன் மால் காணா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க. சொல்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. பத்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க. இணைப்பரும் பெருமை ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்ப இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணானலி எனும் பெற்றியன் காண்க. கண்ணா யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழம் கடல் அதுவே கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகமின் ஒளி திசை திசை விரிய ஐம்புல பந்தன் வாழற விரிய வெம் துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாழ்வொளி மிளிர எம் தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசெறிந்து மாப்பெரும் கருணையின் முழங்கி புப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சாயின் அருள் நுண்துளி கொள்ள செம் சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட பறையுரை கேத குட்டம் கையற ஓங்கி இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீலசை தர வரும் நெடும் கண்மான் கணம் தவ பெருவாயிடை பருகி தளர்வொடும் அவ பெரும் தாபம் நீங்காது அசைந்தன. ஆயிடைவான பேர் யாற்று அகவையின் பாய்ந்தெழுந்தின்பம் பெரும் சுழி கொழித்து சுழித்து எம் பந்தமா கரை பொருதலை தேடி தூள்வூர் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர் பறித்தெழுந்து உருவ அருள் நீர் ஒட்டா அருவரை சந்தின் வான் சிறை கட்டி மட்டவில் வெறி மலர் குளவையாய் கோழி நிறையகில் மப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மெய்கொள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி அர்ச்சனை வயலுள் அன்பு வித்து இட்டு தொண்ட உழவர் ஆர தந்த அண்டத்து அரும் பெறல் மேகன் வாழ்க. கரும்பண கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. சுழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எதினர்கார முதழிப்போன் வாழ்க. கூரிருள் கூத்தோடு குனிப்போன் வாழ்க. பெருமை தோழி காதலன் வாழ்க. எதிலர் கேதில் எம் இறைவன் வாழ்க. காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க. நச்சரவாட்டிய நம்பன் போற்றி, பிச்சமையேற்றிய பெரியோன் போற்றி, நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி, நாள் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நீரி சொல்பதம் கடந்த தொல்லோன் உள்ள துணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றென கெளி வந்து அருளி அளித்தருமாக்கை ஒழியச் செய்த ஒன் பொருள் இன்றென கெளி வந்து இருந்தன்னன் போற்றி, அழிதருமாக்கை செய்தோன் போற்றி, உற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி, ஆற்றா இன்பம் மலர்தலை செய்ய போற்றாக்கையை பொறுத்தல் புகழே. மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்பொழி திகழ திசைமுகன் சென்று தேடின கொளித்தும் முறையொளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் அவ்வையின் ஒழித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆண் என தோன்றி அலி என பெயர்ந்து வாழ்நுதல் பெண் என ஒழித்தும் சேண்மையின் ஐம்புலன் செலவிடு தருவரை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒழித்தும் ஒன்றுண்டில்லை என்றறிவொழித்தும் பண்டே பயில் தோர் இன்றே பயில் தோறும் ஒழிக்கும் சோரனை கண்டனம். ஆர்மின் ஆர்மின் நாள் மலர் பிணையலில் தாழ்த்தலையிடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்றுமுற்றொழித்தும் தன்னேரில்லோன் தானேயான தன்மை என்னேரனையார் கேட்க வந்தியம்பி அறை கூவி ஆட்கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உலையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைக்கடல் திரையின் ஆர்த்தார்த்து ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடற்களிரேற்றா தடப்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவை தரு கோல்தேன் கொண்டு செய்தனன். ஏற்றார் மோதூர் எழில் நகை எரியின் வேள்வி தாங்கு அன்று அருள் பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வளமை ஒடுக்கினன். தடக்கையின் நெல்லி கனியன காயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் என்னை செய்தது தெரியேன் ஆ ஆ செத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்ல இல்லேன். செழும் தன்பால் கடல் திரை புரைவித்து உவா கடல் நல்லும் நீர் உள்நகம் ததும்ப வாக்கிருந்த முதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊன் தலை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே உரம்பு கொண்டு என் தேன் பாய்த்தீனன் நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் ஏற்ப துளை தரும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உரு செய்தாங்கெனக்கு அல்லூராக்கை அமைத்தனன் ஒள்ளிய கண்ணல் கனிதேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்றேன் கலக்க அருளது பரவமுதாக்கினன் பிரம்மன் மலரிய பெற்றியோனே பிரம்மன் மலரிய பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம்.